தந்தனான தந்தனான தானானா. அந்த கண்ணன் பிறந்தது மதுராவிலே, இந்த கண்ணன் பிறந்தது சேலத்திலே. அந்த கண்ணன் வாயை திறந்து உலகை காட்டினான், இந்த கண்ணன் புன்னகையை முகத்தில் காட்டினேன். அந்த கண்ணனை பெற்ற தாய் தேவகியே, இந்த கண்ணனை பெற்ற தாய் ஜெயஸ்ரீயே. புல்லாங்குழல் வாசிக்கணும், சில வருடங்கள் போன பின்னர் யோசிக்கணும். இப்போதே குழல் ஊத ஆசைதான், முயன்று நான் ஊதினாலும் காற்று மட்டுமே வருகிறதே, ஓசைதான் வரவில்லையே. பிறந்தபோது யாரும் கற்று வரல, நான் வளர வளர புல்லாங்குழல் கற்றுக்கொள்வேனே. அந்த கண்ணன் பிறந்தது மதுராவிலே, இந்த கண்ணன் பிறந்தது சேலத்திலே. அந்த கண்ணன் வாயை திறந்து உலகை காட்டினான், இந்த கண்ணன் புன்னகையை முகத்தில் காட்டினேன். அந்த கண்ணனை பெற்ற தாய் தேவகியே, இந்த கண்ணனை பெற்ற தாய் ஜெயஸ்ரீயே.